அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்டில் செஞ்சேரிபுத்தூர் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம மெயின் ரோட்லேருந்து பார்த்தோம்னா அதிகபட்சம் ஒரு பத்தாம் நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து வந்துட்டுருக்கும். இந்த மூணு ஏக்கர் பார்த்தீங்கன்னா சம சதுரமாக இருக்கும். எல்லா அளவுகளும் பார்த்தீங்கன்னா சம சதுரமாக இருக்கும். பூமியும் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ளைனாக இருக்கும். ஊரை ஒட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம ஒரு இரண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அளவில் வந்து ஒரு ரெட் சைடு பூமி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக வந்து செட் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து ஐம்பது லட்சம் வந்து சொல்கிறாருங்க. ஐம்பது லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இரண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அளவில் வந்து நீங்கள் ஒரு பூமி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். ஸோ நீங்கள் இந்த பூமி வந்து எந்த காரணம் கொண்டும் மிஸ் பண்ண வேண்டாம். நம்மளுக்கு இதில் ஒரு எந்த செலவுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனரே எல்லா பக்கம் ஃபென்சிங் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. ஒரு போரும் வந்து இந்த லேண்டுக்குள்ள நமக்கு ப்ளஸ்ஸாக வந்து கிடைக்குதுங்க.